அனைவருக்கும் வணக்கம். Welcome to my channel Jechu's Writing. இன்றைய பதிவு மகளிர் தின கவிதை வரிகள். வாங்க பார்க்கலாம். சூரியன் இன்றி பூமி சுழலாது, அதுபோல் பெண்களின்றி இவ்வுலகம் இயங்காது. சூரியனின்றி பூமி சுழலாது, அதுபோல் பெண்களின்றி இவ்வுலகம் இயங்காது. அனைவருக்கும் இனிய மகளிர் தின நல்வாழ்த்துக்கள். இதுவே மகளிர் தின சிறப்பு கவிதை வரிகளாகும். Subscribe our channel Jechu's Writing. Thank you for வாட்சிங். அனைவருக்கும் நன்றி.